ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான இடம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து எங்கே இருக்குன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் முட்டம்னு சொல்கிற கிராமத்தில் இருக்குது. இது வந்து முட்டம் கடற்கரை, அதாவது மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்று தான் இந்த முட்டம் கடற்கரை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியிலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கிராமம் இருக்குது. இங்கே ஒரு கலங்கரை விளக்கம் கூட சூப்பராக அமைஞ்சிருக்கு. இந்த முட்டம் கடற்கரைக்கு வரணும்னா கன்னியாகுமரியில இருந்தும் நாகர்கோயிலில் இருந்தும் பேருந்து வசதி கூட இங்கே இருக்குது. இந்த கடற்கரையில் பார்த்தீங்கன்னா அலையின் வேகம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். பாறைகள் வந்து நிறைய காணப்படுது. இந்த கடற்கரைக்கு வந்து டெய்லியுமே நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிறாங்க. இந்த கிராம மக்கள் வந்து மீன்பிடி தொழிலை மையமாக கொண்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த கிராமத்தில் பல திரைப்படங்கள் கூட படம் பிடித்திருக்காங்க. இதில் சில திரைப்படங்களுடைய பெயர்களை சொல்கிறேன். நிலாவே வா, பாடு நிலாவே, நான் பாடும் பாடல், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, கடல் பூக்கள், பகல் நிலவு, அலைகள் ஓய்வதில்லை, கடலோர கவிதைகள், இந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து இங்கே எடுக்கப்பட்டது தான். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த அருங்காட்சியகம் வந்து முட்டம்ல தான் இருக்குது. இங்கே வந்து நிறைய மாதிரிகள், அதாவது கப்பல் மாதிரிகள், அதே மாதிரி ஹெலிகாப்டர், இந்த மாதிரிப்பட்ட மாதிரிகள் வந்து நிறைய வடிவமைச்சு இங்கே வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. கப்பல்கள் வந்து ஒவ்வொரு காலத்துலேயும் எந்த மாதிரி கப்பல்கள், படகுகள் வந்து யூஸ் பண்ணாங்கன்னு உள்ள மாதிரிகள் எல்லாம் வந்து செய்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி கப்பலில் வந்து எந்த மாதிரி முன்னாடி வந்து கப்பல் ஓட்டுனாங்க, அதோடைய மாதிரிகள் வந்து இங்கே இருக்குது.
நீர்மூழ்கி கப்பல் எல்லாம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டோம். இங்கே வந்து நீர்மூழ்கி கப்பல் பற்றின விஷயங்கள், நீர்மூழ்கி கப்பல் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து செய்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. இது அது எப்படி ஒர்க் ஆகுது, அதனுடைய பார்ட்ஸு, திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து செப்ரேட்டாக இங்கே வந்து ரொம்பவே அழகாக எடுத்து வச்சுருக்காங்க. முழுக்க முழுக்க குழந்தைகளுக்கு இந்த திங்ஸை பற்றின ஒரு நாலெட்ஜு கிடைக்கிற மாதிரி ஒவ்வொரு பார்ட்ஸும் கப்பலில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும், கலங்கரை விளக்கத்தில் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் அந்த பார்ட்ஸை வந்து செப்ரேட்டாக வச்சுருக்காங்க. இந்த ஒவ்வொரு பார்ட்ஸையும் பார்க்கும்போது அந்த குழந்தைகள் வந்து எதுக்கு இந்த பார்ட் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு உள்ளதை ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி எல்லாமே ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி கலங்கரை விளக்கத்தில் யூஸ் பண்ணுற லைட்ஸு, எந்த மாதிரிப்பட்ட லைட்டு, அதோடைய வாட்ஸு, பவர் எப்படி வந்து பவர் இருக்கும், அதனுடைய கெப்பாசிட்டி எல்லாமே வந்து அதில் நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன திங்ஸுக்கும் வந்து அவங்க வந்து எந்த மாதிரியான லேம்பை யூஸ் பண்ணுறாங்க, எந்த லேம்ப் எதுக்கு யூஸ் ஆகுது, இந்த மாதிரி வந்து எல்லாமே செப்ரேட் பண்ணி ரொம்பவே அழகாக வச்சுருக்காங்க. கன்னியாகுமரிக்கு சுற்றுலா வரீங்களா? கண்டிப்பாக இந்த முட்டம் கடற்கரையையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.